அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது வெள்ளி விழா மாநாடு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் துவங்குவதை முன்னிட்டு திருச்சியில் கடந்த பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது, அனைவரும் அறிவீர்கள். அதுக்கு முன்னாடியே வந்து எண்பது வயது நிறைந்த முன்னாள் இந்நாள் ஆதார் கிளை தலைவர் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பெயர் விவரங்கள்லாம் மாநில மையம் கேட்டிருந்தது. அதன் பேரில் ஒவ்வொரு ஆதார் கிளையிலிருந்தும் அறிக்கையினை வாங்கி மாநில மையத்திற்கு அனுப்பியிருந்தோம். அதற்கப்புறமே அவங்க வந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவங்க ஒரு லிஸ்ட்டு, அதாவது நம்ம அனுப்பிச்சிருந்த மதுரை மாவட்டத்திலிருந்து சென்றிருந்த அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அதில் யார் யாருக்கெல்லாம் எண்பது வயது நிறைந்த முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் ஆதார் கிளை அஸ் வெல் அஸ் மாவட்ட மையம் எல்லாத்தையும் எடுத்து பொறுக்கி போட்டு ஒரு நபர்களை இத்தனை பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. அது மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சு. அதன் பேரில் வந்து யார் யாரெல்லாம் அதில் பங்கு பெறுவதற்கு, அதாவது அந்த எண்பது வயது முடித்த மூத்த தலைவர்களாக இருப்பவர்களாக, அதை முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள், அந்த லிஸ்ட்டு படி பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மதுரை மாநகரிலே பி நடராஜன் மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தவர், அவர் எண்பது வயது நிறைவு பெற்றவர். க மகாலிங்கம் துணைத் தலைவராக இருக்கிறார். அப்புறம் திருமங்கலம் ஆதார் கிளையை பொறுத்த மட்டும் ஆர் ஏ ஐயனன், அப்புறம் என் நடராஜன் தொண்ணூற்றி மூணு வயசுக்காரர் அவர். அப்புறம் வாடிப்பட்டியை பொறுத்த மட்டும் ஆர் குருசாமி அவர்கள் பெயர் ஏற்கனவே பரிந்துரை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சமீபத்திலே ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார். அதனால் அவருக்கு எலிஜிபிலிட்டி வராது, எலிஜிபிலிட்டி இல்லை, அவர் இல்லை. அதனால் என்ஆர் வசந்தராஜ், அப்புறம் T Thiyagarajan, K Veerasamy. K Veerasamy வந்து இப்போது செயலாளராக இருக்கிறார் அந்த வாடிப்பட்டி கிளையில். சமயநல்லூரை பொறுத்த மட்டும் K S Kandasamy, K S Kandasamy ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்தவர். அதனால் அவருக்கும் இந்த எலிஜிபிலிட்டி வருது. இது தவிர வாடிப்பட்டி கிளைக்கு வந்து மாவட்ட தலைவரும் மாவட்ட துணைத் தலைவரும் தேர்தல் நடத்துவதற்காக சென்றிருந்தபோது தேர்தல் நாள் வந்து இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தேதிக்கு அங்கே சென்றிருந்த பொழுது அங்கே திரு ஏ ராமன் அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவரை பார்த்துட்டு எர்ரம்பட்டியிலிருந்து வந்திருக்கிறார் அவர். ஐயா, நீங்கள் உங்களுக்கு எத்தனை வயசு அப்படின்னு கேட்டவுடனே, எனக்கு எண்பத்தோரு வயசு ஆச்சுங்க, எண்பத்தி மூன்று ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிறந்த தேதி, எண்பத்தி மூன்று வயது நிறைவடைந்து விட்டது அப்படின்னு சொன்னார். ஆக வாடிப்பட்டி கிளைக்கு ஏற்கனவே அவங்க தந்ததில் வந்து இவர் பேரை சேர்க்க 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 விடுபட்டிருந்தது. என்ன ஏன் இது பேரை சேர்க்காம விட்டீங்களே அப்படின்னு வாடிப்பட்டி ஆதார் கிளையின் நிர்வாகிகளை கேட்டோன்னே, ஆமாம் சார் சார் அது எப்படியோ விட்டு போச்சுங்க, கொஞ்சம் அவர் பேரையும் சேர்த்து மாநில மையத்திற்கு பரிந்துரை செய்து எண்பது வயது நிறைந்த இந்நாள் முன்னாள் நிர்வாகிகள் பட்டியலில் இவர் பேரையும் சேர்த்துக்கிறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதன் பேரில் மாநில மையத்திற்கு கடந்த இருபத்தொன்று பத்து, அதாவது தேர்தல் நடந்த நாள் அன்றே ஒரு அறிக்கையினை அனுப்பி வைத்திருந்தோம். ஆக மொத்தம் இதை பொறுத்த மட்டும் நம்ம மாவட்டத்துக்கு ஏற்கனவே ஒம்பது பேர் இருந்தாங்க. இப்போ புதுசாக எர்ரம்பட்டி அவர் வாடிப்பட்டி கிளையில் உள்ள எர்ரம்பட்டியை சேர்ந்தவரை ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஒம்பது ஒன்று பத்து பேர் ஆகிருந்துச்சு அவங்க அனுப்பிச்ச லிஸ்ட்டு படி. அதை நம்ம அனுப்பிச்சது தான். அதில் வந்து பொறுக்கி எடுத்தவங்க செலக்டிவாக இந்நாளில் எண்பது வயசு கடந்தவர்கள் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, அவங்களில் வேறு ஏதாவது ஒமிஷன் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது சேர்க்கணுமா நீக்கணுமா, தவறுதலாக அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்லாம் விவரம் கேட்டிருந்த வச்சு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருந்தோம். அனுப்பிச்சதில் ஒன்பது பேர் வந்தாங்க. அதில் குருசாமி வாடிப்பட்டி கிளை தலைவரும் வந்திருந்தார். அவர் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இறைவனடி சேர்ந்து விட்டதுனால இப்போ அந்த எர்ரம்பட்டிக்காரர் அதுக்கு எலிஜிபிளாக வர்றார். எர்ரம்பட்டிக்காரர் வந்து எண்பது வயது நிறைவடைந்த ஒரு நிர்வாகியாக இருக்கிறார். ஆக இவங்களை பொறுத்த மட்டும் எப்படியாவது விரைவிலேயே அவங்கள வந்து கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்று விட வேண்டும் என்று மாநில மையத்தை அடிக்கடி மதுரை மாவட்ட தலைவர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். ஐயா சாமி, நீங்கள் வந்து எண்பது வயது நிறைவடைந்த எங்கள் மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒம்பது பத்து பேர் இருக்கோம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சியை வந்து நடத்திடணும், நீங்கள் எங்கே சொல்கிறீங்களோ அங்கே அவங்கள வர சொல்லலாம் அப்படின்லாம் அறிக்கை அனுப்பிச்சிருந்த வச்சு இன்று, அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் வரக்கூடிய எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாநில செயற்குழு கூட்டம் திருச்சி மாநகரிலே ஹோட்டல் அஜந்தாவில் நடக்கப் போகிறது என்று இன்று ஒரு கடுதாசி வந்திருக்கு. அங்கிருந்து மாநில மையத்திலிருந்து பொதுச் செயலாளர்கள் அனுப்பியிருந்தார்கள். அதன் பேரில் மதுரை மாவட்ட தலைவர் வந்து கேட்டிருந்தார்.
ஐயா, நீங்கள் ஏற்கனவே ஒரு தடவை பேசுகிற போது இந்த மாதிரி மாவட்டங்களுக்கெல்லாம் அந்தந்த இடத்துலையே வச்சு அவங்களை கௌரவிப்பு நிகழ்ச்சி நடத்திடுவோம்னு சொல்லியிருந்தீங்களே, அது எப்போ நடத்த இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே அவர் என்ன பதில் பண்ணிட்டாருன்னா, இந்த general sorry central executive committee meeting எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருச்சியில் அந்த நடைபெறும் நாளுக்கு முன்னதாகவே மதுரை மாவட்டத்திலேயே வச்சு அந்த எண்பது வயது நிறைந்த முன்னாள் இந்நாள் ஆதார கிளையில் பணிபுரிந்தவர்களாலும் சரி, மாவட்ட மையத்தில் யாரும் பணிபுரிஞ்சு எண்பது வயசுக்கு மேலே இல்லை. அதனால் ஆதார கிளை நான்கு ஆதார கிளையிலேருந்து செலக்டிவாக இப்போ வாசித்த அந்த பெயர்கள் அவர்களுக்கு நினைவு மொமெண்டம் நினைவு பரிசு வழங்குவதற்கு சிஇசி நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் எஸ்எம்எஸ், அதாவது வாட்ஸ்அப் மூலமாக செய்தி அனுப்பியிருந்தார்கள். அதுவும் இன்றைக்கி தான் வந்துச்சு. இன்றைக்கி வலியுறுத்தி கேட்டிருந்தோம். இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. எண்பது வயசு நிறைவடைந்த முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் ஆதார் கிளை எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி அனுப்பிச்சிருந்தோம். அப்புறம் பழையபடி நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி பழையபடி ஒன்று சரியாக சரிதானா அப்படிங்கிறத கேட்டிருந்தீங்க. அதனால் அதிலும் நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். அது தவிர எக்ஸ்ட்ராவாக ஒருத்தர் வந்தார், அவர் தான் எர்ரம்பட்டிக்காரர். அது அவர் ஏற்கனவே அனுப்பிச்ச லிஸ்ட்டில் இருந்த ஒருத்தருக்கு இரா குருசாமி வாடிப்பட்டி தலைவர், ஆதார் கிளை தலைவர், அவர் இறந்துட்டார் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்னு சொன்ன உடனே, ஐயா உங்களுக்கு வந்து மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து சிஇசி நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அவங்களுக்கு மொமெண்டம் அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சியை மதுரையிலேயே வச்சு நடத்துகிற மாதிரியான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன அப்படிங்கிற ஒரு ஆறுதலான ஆறுதலான செய்தியினை மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று அனுப்பியிருக்கிறார்கள். எனவே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் அங்கிருந்து வரக்கூடிய செய்தியை வச்சு இந்த இப்போ லிஸ்ட்டில் வாசித்த இந்த நபர்கள் எல்லாரும் வந்து கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சியில் கௌரவப்பட கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய செய்தியாக அனைவருக்கும் தெரிவிக்கும் ஒரு நிகழ்ச்சியாக ம மதுரை மாவட்ட தலைவர் சொல்லிக்கொள்கிறாரு. அதில் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாநகரை பொறுத்தமட்டில் பி நடராஜன் மாவட்ட மா மாநகர் கிளை தலைவர், க மகாலிங்கம் வந்து துணைத் தலைவர். திருமங்கலத்தை பொறுத்தமட்டில் ஆர் ஏ ஐயனன் அவங்கெல்லாம் ஏற்கனவே நிர்வாகியாக இருந்திருப்பாங்க போல். என் நடராஜன் இப்போ தான் அந்த எலெக்ஷனில் தான் அவர் வந்து தொண்ணூற்றி மூணு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்னால் இயலலை அப்படின்னு வேற ஒருத்தரை இப்போ தான் நிற ஒரு தேர்தலில் வேறொரு நபர் வந்திருக்கிறார். ஆனால் என் நடராஜன் அங்கே தான் இருக்கிறார், தொண்ணூற்றி மூணு வயசுக்கு மேற்பட்டவர். வாடிப்பட்டி சங்கத்தை பொறுத்த மட்டும் ஆர் குருசாமி இறந்து விட்டார். N R Vasantharaj, T Thiyagarajan, K Veerasamy இவர்கள் மூணு பேர். அது தவிர இப்போ எர்ரம்பட்டிக்காரர் ஒருத்தர், அவர் பேரும் இதே குருசாமி தான் வருதுங்க. அவர் சமயநல்லூரை பொறுத்த மட்டும் இன்றைய தேதியில் உள்ள ஆதார் கிளை தலைவர் கே எஸ் கந்தசாமி, ஓய்வு பெற்ற டெப்டி கலெக்டர். ஆக இவ்வளோ பேரும் ஒன்பது பேர், கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வருது. அவர்கள் வந்து கூடிய விரைவில், அதாவது எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருச்சி மாநகரில் அஜந்தா ஹோட்டலில் சிஎஸ்சி நடத்துவதற்காக மாநில நிர்வாக மையம் தீர்மானித்துள்ளது. அதற்கான லெட்டர் கம்யூனிகேஷன் இன்றைக்கி வந்துருச்சு. அதை வச்சு தான் மாவட்ட தலைவர் எழுதுன வச்சு, ஐயா நீங்கள் சிஎஸ்சி வருவதற்கு முன்பாகவே அவர்களெல்லாம் கௌரவிக்கும் நிகழ்ச்சி மொமெண்டம் வழங்கப்படும், அது உண்டான தேதி என்ன, மதுரையிலே நடத்துகிறதை பற்றி செய்திகளெல்லாம் உங்களுக்கு மாநில மையத்திலிருந்து வர இருக்கின்றன என்று மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்து, இந்த எண்பது வயது நிறைவடைந்தவர்கள் மதுரை மாவட்டத்திலேயே கௌரவிக்கப்படுவார்கள். தேதி மற்றும் நாள் சாரி நாள் மற்றும் எந்த இடம் என்பதை பற்றிய செய்தி மாநில மையம் தீர்மானித்த பிறகு உங்களுக்கெல்லாம் தெரிவிக்கப்படும் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல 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 நன்றி.